கடந்த இருபத்தோராந்தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விசேஷமாக வடகிழக்கில் வந்து தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தை மிக தெளிவாக மனதிலே கொண்டு தங்களுடைய விருப்பத்தை வெளிக்காட்டியிருக்கிறோம் என்ற தெளிவான ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்ற இந்த நிலையிலே தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வருஷங்களுக்கு மேலாக இந்த உறுதியான நிலைப்பா எத்தனையோ சவால்கள் இருக்கவும் இந்த உறுதியான நிலைப்பாட்டை வந்து நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவதை வந்து பாராட்டுவதை மட்டுமில்லை நாங்கள் உண்மையிலேயே வந்து தலை குனிகிறோம் இந்த தேர்தலில் விசேஷமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டிருந்தது வளமையாக கிட்டத்தட்ட வடகிழக்கு எண்பது வீதம் வாக்காளர் வீதாசாரம் வளமையாக இருக்கின்ற இடத்துல இந்த தேர்தலில் வந்து அந்த வீதாசாரம் நியாயமாக குறைஞ்சு வடக்கில் விசேஷமாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் அறுபத்தஞ்சி வீதம் அளவுக்கும் மட்டக்கடப்பு மற்றது திருகோணமலையிலேயும் கூட எழுபது வீதத்துக்கு குறைவாகவும் வன்னி பிரதேசத்திலேயும் வந்து அறுபத்தெட்டு வீதம் அளவிலையான மக்கள் மட்டும்தான் இந்த தேர்தலில் வந்து வாக்களித்திருக்கோம் அப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்தல் முறைமையும் இந்த ஸ்ரீலங்கா அரசு கட்டமானம் ஒரு இனவாத கட்டமானம் என்ற கருத்தை ஏற்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களையும் வந்து தமிழ் மக்கள் குறைஞ்சது முப்பது வீதம் பயிஷ்கரிச்சும் முப்பத்தஞ்சு வீதம் அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை மிக ஆணித்தரமாக வந்து இந்த தேர்தலில் நிலைநாட்டியிருக்கு அதை தாண்டியும் வந்து தமிழ் வேட்பாளர் தமிழ் தேசியத்தை உச்ச தமிழ் தேசியத்தை பேசி இந்த தேர்தலில் போட்டியிட இடத்துல அந்த தமிழ் வேட்பாளருக்கும் வாக்களித்த மக்களுடைய வீதாசாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை மிக வெளிப்படையாக தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி அதுக்காக நின்ற ஒரு நிலைமை தான் இந்த வாக்காளர் பெருமக்கள் வந்து தேர்தல் ஊடாக வந்து நிரூபிச்சிருக்கிறோம் அது மட்டுமல்லாமல் வந்து தமிழ் தேசியவாதத்துடைய தந்தையாக கருதப்படுகின்ற பாரம்பரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி மேலே கடந்த எத்தனையோ தசாப்தங்களாக வச்சிருக்கக்கூடிய கூடிய அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ் தேசியத்துக்கு அவர்களும் நேர்மையாக பயணிப்பினும் தமிழ் தேசத்துடைய தீர்வுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு மட்டும்தான் சாத்தியம் என்ற கருத்துக்களை வந்து இந்த தேர்தல் காலத்திலே வந்து வலியுறுத்தி வந்த ஒரு நிலையிலே அவர்களும் வந்து கேட்ட சஜித் பிரேமதாசுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்ட வாக்குகளையும் நாங்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு மக்கள் போய் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு தென்னிங்க இலங்கை வேட்பாளருக்கு வந்து வாக்களிக்க கேட்ட முடியாது ஏனென்றால் தங்களுடைய தமிழ் தேசியத்துடைய தந்தையுடைய கட்சியுடைய தலைவர்கள் வந்து அந்தளவு தூரத்துக்கு மோசமாக நடந்து கொள்ள மாட்டோம்ன்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை வந்து அந்த மக்கள் மட்டத்தில் இருந்திருக்கும் ஒரு நிலைப்பாட்டையும் வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம் ஆகவே அதையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வந்து மிகப்பெரிய பெரும்பான்மை அமோக பெரும்பான்மை வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு அடையாளப்படுத்தியிருக்கிற மண்ட வந்து இந்த தேர்தல் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன துரதிசவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய பகிஷ்கரிப்பன்ற கோட்பாட்டை தவிர்த்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம் இந்த தமிழ் வேட்பாளருடைய அணியாக இருக்கலாம் அவர்களுடைய தேசிய நிலைப்பாட்டு தேசியமெண்டு பேசி அவர்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு போன நிலைப்பாடு தொடர்பாக எங்களுக்கு கடும் விமர்சனம் இருக்குது தேர்தலுக்கு முன்பதாகவும் வந்து நாங்கள் முன்வைத்தோம் அது காலப்போக்கில் வந்து கடை மக்கள் அவர்களுடைய கபட நாடகத்தை வந்து நல்லா அறியக்கூடிய ஒரு நிலைமை உருவா ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி வந்து அவர்களையும் நம்பி இந்த அடையாளமாக வழி கொண்டு வருவோம் வந்து மக்கள் செயல்பட்டது தமிழ் தேசியத்துக்கு வந்து திரும்ப ஒரு பலத்த ஒரு ஒரு செய்தியை இல்லாட்டி ஒரு பலத்த ஒரு உணர்வு நிலைநாட்டில் இருக்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் கருத்தில் எடுக்க முடியும் அந்த பின்னணியில் வந்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எடுத்து பார்த்தால் அன்றகுமாரதி திசாநாய்க்கு என்பிபியுடைய தலைவர் ஜனாதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளை பெற்று ஒரு அறுதி பெரும்பான்மை அல்ல அதுக்கும் குறைவான ஒரு வாக்கு வங்கியை பெற்றுத்தான் அரசியலமைப்பில் இருக்கின்ற விதிமுறையும் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார் ஆனால் கடந்த தேர்தலில் வந்து மூன்று வீதமாக பெற்ற ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட மனதுக்கு மேலாக வந்து மக்களுடைய நம்பிக்கை தெற்கில் வந்து இருந்திருக்கிறாண்டா தெற்கில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒரு ஒரு மாற்றத்துக்கு தயார் என்ற ஒரு செய்தியை வந்து காட்டியிருக்கிறோம் எந்தளவு தூரத்துக்கு தெற்கில் இருக்கிற மக்கள் ஒரு மாற்றத்துக்காக தயார் படுத்தியிருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அனுரகுமார் திசாநாயக்கருக்கு வாக்களிக்கிற ஊடாக காட்டியிருக்கிறோமோ அனுரகுமான திசாநாயக்க சரியான வகையில விளங்கிக் கொள்ளவும் வடகிழக்குல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான மக்கள் தென்கிழ வந்து அவருக்கு கிடைத்த ஆணைக்கும் மடங்குக்கு மேலாக தேசியத்தோட உறுதியாக இருக்கிறோம் என்ற செய்தியைத்தான் இந்த தேர்தலில் வந்து கொடுத்திருக்கிறோம் என்றதை விளங்கிக் கொள்ளவும் இந்த மாற்றம் தென்கிழ எதிர்பார்க்கின்ற இந்த மாற்றம் உண்மையிலே நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் இன பிரச்சனை தீர்க்கப்படாமல் அந்த மாற்றம் பெருமுறை கனவாக மட்டும்தான் இருக்கும் என்னதிலேயும் வந்து மாற்று கருத்தி இருக்க முடியாது இந்த இனப்பிரச்சனையை வந்து ஒரு போர் ஊடாக ஒரு இனப்படுகொலை ஊடாக வந்து முடித்து வைக்கலாம் என்று நம்பியிருந்த நிலையிலே அதுக்கு பிறகு வந்து இந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து சுமூகமாக வந்து இந்த இனாலிப்பை செய்ததுக்கு பிறகு இன்றைக்கு ஸ்ரீலங்கா இந்தளவு சூரத்துக்கு வந்து முகக்குப்புறவாக விழுந்து ஒரு வங்குரோத்தின் நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் இந்தளவு சூரத்துக்கு வந்து தமிழரை அழிக்கணும் இல்லாட்டி தமிழர்களுடைய உரிமையை வந்து

சரியான பாதைக்கு மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் இருக்கக்கூடிய தன்னுடைய உண்மையை சொல்லவர் என்ற ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழருடைய தனித்துவமான இறமை அங்கீகரிக்காமல் தமிழருக்குரிய சுயநிர்ணய உரிமையை ஏற்று அதுக்கு ஏற்ப தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற அதனுடைய இறமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் அடையாத என்ற உண்மையை சிங்கள மக்களுக்கு தெற்கிட வாழ்ற மக்களுக்கு வந்து நேர்மையாக சொல்ல வேண்டும் என்று நாங்கள் அந்த நேர்மையான பயணத்தை அந்த பயணத்தை மேற்கொண்டுகின்ற பொழுது நாளை பிரிக்கிறதாக அமையாது என்ற உத்தரவாதத்தையும் வந்து அவர் இந்த சார்பாக வந்து கொடுக்கணும் ஆனால் தமிழருடைய உரிமையை மறுத்து இந்த நாடு எந்த விதத்திலையும் பிரச்சனைப்படாமல் வந்து முன்னுக்கு போகலாம் என்ற கருதி அவர் செயல்பட்டால் உண்மை வந்து அதுக்கு நேர்மாறாகத்தான் நடைபெறும் என்றது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் வந்து இன்றைக்கு நிரூபிக்கிறதுக்கு வந்து சாட்சியமாக இருக்கின்றது ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க சரியாக விளங்கி கொள்ளவும் தெற்கிலே எந்தளவு தூரத்துக்கு ஒரு மாற்றத்தை தெற்கில இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கணுமோ வடகிழக்கில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமாக முகம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிற மக்கள் இத்தனையோ சவால்கள் இருக்க வந்து இன்றைக்கு இன்றைக்கு தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ற விடயத்தில் மிக உறுதியாக இருக்கினம் இருக்கினம் அவர்களை உள்வாங்காமல் அவர்களுடைய உரிமைகளை உள்வாங்காமல் அங்கீகரிக்காமல் இந்த மாற்றம் நடைபெறாத என்ற செய்தியை சரியான வகையில விளங்கி கொண்டு இந்த ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அவர் கடந்த காலங்களில் வந்து வலியுறுத்தின விடயங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுல வந்து ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய சுயநிர் உரிமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சமஸ்டி ஒரு வெளிப்படையாகவே ஒரு சமஸ்டி தீர்வை நோக்கினோ ஒரு பாதையிலே அவர் இறங்க வேணும் என்று நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக வடகிழக்கில் வாழ் மக்களுடைய ஆணைக்கு பிறகு உரிமையோட வந்து நாங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகின்றோம் அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டு அவர் நேர்மையாக முன்னெடுத்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்படி ஒரு செயற்பாட்டுக்கு வந்து ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் நாங்கள் இதுக்கு முதலும் வந்து பல தடவைகள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பு தான் நாங்கள் பரிஷ்கரிப்புன்ற கோட்பாள முன் வச்சிருந்தாலும் கூட இந்த வேட்பாளர்கள் சரியான வகையில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு போகிறதுக்கு வந்து முன் வந்திருந்தால் வந்து நாங்கள் அந்த பயிர் பரிசீலனை செய்திருப்போம் என்ற கருத்தையும் வந்து நாங்கள் தெரிவிச்சிருந்தோம் அந்த வகையில் தான் நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் அவர் அந்த சரியான பாதையில் ஈடுபடுவதாக இருந்தால் எங்களுடைய ஒத்துழைப்பு வந்து அவருக்கு அந்த தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம் சமஸ்டி தீர்வை கொண்டு வருவதற்கான அவருடைய செயற்பாடுகளுக்கு இருக்கு